வணக்கம். TRB யிலேருந்து முக்கியமான ஒரு ப்ரெஸ் நியூஸு. ப்ரெஸ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க, மற்றவர்களுக்கும் பகிருங்க. சரிங்களா? என்ன TRB இணையதளத்தில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி பார்த்தீங்கன்னா, அதாவது இருபது இருபது two thousand twenty twenty one இந்த ஆண்டு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று, கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று நேரடி நியமனத்திற்கான அறிவிக்கை எண் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பன்னெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை கணினி வழி தேர்வுகள் நடத்தப்பட்டு தேர்வு முடிவு நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாரியத்தால் வெளியிடப்பட்டது. ஷார்ட்டாக சொல்லிடுறேன். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எக்ஸ்டன் தமிழ் வழி சான்றிதழ் பதிவேற்றம் செய்வதற்கான தேதி வந்து தொழில்நுட்ப காரணங்களால் இணையதளத்தில் தொழில்நுட்ப காரணம் இருக்கிறதுனால டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை அளிக்கப்படும் வாய்ப்பு அளிக்கப்படும் அப்படின்னு வந்து இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் வழி சான்றிதழ், அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கு ஏற்கனவே வந்து இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிற்பகல் அஞ்சு மணி வரை வாய்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் தமிழ் வழி சான்றிதழ் பதிவேற்றம் செய்ய வாய்ப்பு வழி வழங்கப்பட்ட நிலையில் இருபத்தி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை அந்த வந்து வாய்ப்பு அளிக்கப்படும் சொல்லி TRB யோட இணையதளத்தில் சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, மற்றவர்களுக்கும் இந்த தகவலை பகிருங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.